வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அன்பர்களே, SBO பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நபரையும் வந்து வெளியே தள்ளணும், அவங்கள வந்து எஸ்பிஓக்கு வேண்டான்னு தள்ளக்கூடிய அந்த மனநிலை இல்லை. எல்லா மக்களும் சம்பாதிக்கணுங்கிற ஒரு தாட்டில் தான் SBO இருக்காங்க. அதனால் நமக்கு வந்து மீண்டும் ஒரு வாய்ப்பை வந்து தந்திருக்காங்க. என்ன வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து SBO notice போட அந்த வாய்ப்பு என்னன்னு நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து முக்கியமான வீடியோ இது, சரிங்களா? எஸ்பிஓவில் வந்து நீங்கள் இனி கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமாங்கிறத வந்து தீர்மானிக்கக்கூடிய வீடியோன்னு இதை சொல்லலாம், சரிங்களா? இதுக்கு முன்னே நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அது தெரியாது. இனிமேல் வரும் நாட்களில் வந்து நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, என்னன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிஓவில் வந்து கடந்த நாட்களில் வந்து ஒரு 3 ஆப்ஷன் தந்திருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பேமெண்ட் பண்ணி, ஐ மீன் கூப்பன் கோடு வாங்கி நான் வந்து ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போகிறேன், அல்லது பேமெண்ட் பண்ணாமல் நான் வந்து ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போகிறேன், அல்லது எனக்கு SBO எனக்கு பிடிக்கல, நான் வந்து வெளியேறுறேன், எனக்கு வந்து எக்ஸிட் ஆயிடுறேன், எனக்கு வந்து நான் என்னோடய பேமெண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுங்க, அந்த ஆப்ஷன். இப்படி 3 ஆப்ஷனை வந்து ஏதாவது ஒன்று கம்பல்சரி நம்ம செலக்ட் பண்ணணும், சரிங்களா? அப்படி செலக்ட் பண்ண பீப்புள் மட்டும்தான் எஸ்பிஓவில் வந்து வர நாட்களில் வந்து அந்த ரீஃபண்ட் ஆனாலும் சரி தான், ஒர்க் பண்ணுற காரியங்களாக இருந்தாலும் சரி தான், அந்த 3 ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து கடைசி சான்ஸு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி 12 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும்னா, நீங்கள் லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண உடனே இந்த பேஜ் வரும், சரிங்களா? இந்த பேஜை வந்து மேலே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று வந்து பேமெண்ட் பண்ணி நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படிங்கிற ஆப்ஷனும், எனக்கு வந்து பேமெண்ட்டு என்ன நான் பண்ணினேன், அதாவது நான் எஸ்பிஓக்கு பேமெண்ட் பண்ண அந்த அமௌண்ட்டையும் நான் ஒர்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த வேலட் அமௌண்ட்டையும் எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுங்க அப்படிங்கிற ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது பேமெண்ட் பண்ணாமல் நான் ஒர்க் பண்ண போகிறேன், ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போகிறேன், இந்த ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இப்போதைக்கு வந்து க்ளோஸில் இருக்குது, சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து 1,00,000 பீப்புளை வந்து அவங்க எடுத்துட்டாங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த ரெண்டு ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து இது வந்து யாருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இது வரைக்கும் எந்த ஆப்ஷனும் நான் பண்ணலை, எந்த ஒர்க்கும் நான் பண்ணலை அப்படிங்கிறத பீப்புளுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து பேமெண்ட் பண்ணி நான் வந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் வந்து பேமெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பீப்புளும், எனக்கு வந்து SBO வேண்டாம் அப்படிங்கிற பீப்புளும் இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து எஸ்பிஓவில் நான் கன்டினியூ பண்ண விரும்புகிறேன், ஆனால் என்னால் பேமெண்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற பீப்புளும் நீங்கள் இந்த ஆப்ஷன் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதை பண்ணிடாதங்க, சரிங்களா? இப்போ இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட்னு வந்துடும். சரிங்களா? சப்மிட்டட் வந்துடும். இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். சரிங்களா? அதனால் மறுபடியும் நான் பேமெண்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ண கூடிய பீப்புளுக்கும் வந்து இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஏன்னா நீங்கள் இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு SBO ஒரு எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் தருவாங்க. சரிங்களா? என்ன சொல்ல வர்றாங்க எஸ்பிஓனா, இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் வந்து வேறு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து SBO தரப்போகிறாங்க. சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து நீங்கள் கம்பல்சரி செலக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த எடிட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து SBO தருவாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் SBO notice போர்டை கவனிக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, வரும் நாட்களில், அதாவது நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். சரிங்களா? அந்த நாளை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தினா தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து கண்டினியூ பண்ண முடியும். சரிங்களா? நாளைக்கு மட்டும் இல்லை, வரும் நாட்களில் கண்டினியூ வந்து நோட்டீஸ் போர்டை வாட்ச் பண்ணணும். ஆனால் நாளைக்கு வந்து தான் அந்த எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஒரே ஒரு நாள் தான் தருவாங்க. சரிங்களா? அதனால் நோட்டீஸ் போர்டை வந்து நீங்கள் கவனமாக கவனிக்கணும். சரிங்களா? இது வந்து கடைசி சான்ஸு. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருந்தால் தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? கடைசியாக ஒரு சின்ன குட் நியூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் எஸ்பிஓவில் வந்து நியூ ஜாயினிங் வந்து அதுவும் ஃப்ரீ ஜாயினிங் வந்து கொண்டு வர போகிறாங்க. இது சார்ந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. நோட்டீஸ் போர்ட்லேயும் அனௌன்ஸ்மெண்ட்டு வரப்போகுது. அது இப்போதைக்கு கிடையாது, வர நாட்களில் இருக்குது. அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துருக்கீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. SBO நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.